எல்லோருக்கும் ஒரு அடி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் திமுகவுக்கு 2 அடி கொடுங்கள், தவறில்லை. திமுக ஆளுகிற கட்சியாக இருக்கிறது. ஏன் இதுவரை திராவிட மாடல் அரசில் இன்னும் இதற்கான சிறப்பு தனிச்சட்டம், கடுமையான சட்டம் கொண்டு வரப்படவில்லை என்று கேளுங்கள். ஆனால் விஜயினுடைய குரல் என்ன என்று தெரியவில்லையே, அது குறித்து ஏன் பேசக்கூடாது என்று கேட்கிறேன். திருமாவளவன் தான் குரல் கொடுக்க வேண்டுமா? இன்ன பிற ஒடுக்கப்பட்ட சமூகங்களினுடைய தலைவர் தான் குரல் கொடுக்க வேண்டுமா? நிச்சயமாக இல்லை. சமூக நீதி பேசுகிற மண்ணில், சமத்துவம் பேசுகிற மண்ணில், திராவிட இயக்கம் நிலை பெற்றிருக்கிற மண்ணில் எல்லோரும் பேசியாக வேண்டும். ஆனால் விஜய் பேசவே இல்லையே. இன்றைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் 2 கோடி பேரை சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் இலக்கு நிர்ணயிக்கிறீர்கள். இந்த 2 கோடி பேர் உங்களிடம் சேருவதன் மூலமாக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், உங்களுடைய அரசியல் என்ன என்று சொன்னால் தானே இந்த 2 கோடி பேர் வருவதற்கு முயற்சிப்பார்கள். எனக்கு எண்ணம் இல்லை, ஒரு பொதுமக்கள் மனநிலையில் வைத்துக் கொள்வோம். விஜயினுடைய பேச்சு என்ன, விஜயினுடைய செயல்பாடு என்ன என்பதை பார்த்துத்தானே நான் அரசியலுக்கு வர வேண்டும். எதுவுமே செய்ய மாட்டார் விஜய். திரைப்படங்களில் நடிப்பதன் மூலமாகவே ஒரு உச்ச நட்சத்திரமாகவே மிளிர்வார். அதே நட்சத்திர மனநிலையிலேயே அரசியலிலும் இருப்பார். அவர் 2 கோடி இலக்கு நிர்ணயிப்பார். தமிழ்நாட்டு மக்கள் போய் சேர்வார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஒன்றும் தெரியாதவர்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்று புரிதல் இல்லையா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்?